அவனருளாலே அவன்தாள் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் மகா கும்பமேளா பற்றி தான் பார்க்க போகிறோம். கும்பமேளா அப்படின்னா என்ன? கும்பமேளா அப்படிங்கிறது இந்தியாவில் நடக்கிற மிக பிரம்மாண்டமான விழாக்கள்ல இது முதன்மையான விழா. உலகின் மிகப்பெரிய விழா பிரயாக்ராஜில் நடக்கிற இந்த கும்பமேளா தான். அகோரிகள், சன்னியாசிகள், துறவிகள், சாமானிய மக்கள், ஆண்கள், பெண்கள், வேத பண்டிதர்கள் இப்படி கோடிக்கணக்கான மக்கள் கலந்துக்கிற திருவிழா தான் இந்த கும்பமேளா. இந்த கும்பமேளா ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜயினி, நாசிக் இந்த நாலு இடங்கள்ல நடத்தப்படுது. இருந்தாலும் பிரயாக்ராஜில் நடைபெறும் கும்பமேளா தான் பிரசித்தி பெற்றதுன்னு சொல்றாங்க. கும்பமேளாவிலேயே நான்கு வகை இருக்கு. ஆர்த் கும்பமேளா, பூர்ண கும்பமேளா, மக் கும்பமேளா, மகா கும்பமேளா. ஆர்த் கும்பமேளா இது ஆறு வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துவாங்களாம். ஹரித்வார், பிரயாக்ராஜில் நடத்துறாங்க. பூர்ண கும்பமேளா இது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துறாங்க. ஹரித்வார், பிரயாக்ராஜ், நாசிக், உஜ்ஜயினில நடத்துறாங்க. மக் கும்பமேளா இது ஆண்டுதோறும் ஜனவரி, பிப்ரவரி மாதத்துல நடத்துறாங்க. இது பிரயாக்ராஜில் மட்டும் நடத்துறாங்க. இதை சேட்டா கும்பமேளா அப்படின்னு சொல்றாங்க. மகா கும்பமேளா இதுதான் நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்துறாங்க. அதாவது பன்னெண்டு பூர்ண கும்பமேளாக்கு அப்புறம் இதை நடத்துறாங்க. இது பிரயாக்ராஜில் மட்டுமே நடத்துறாங்க. இந்த வருஷம் வர்றது நூத்தி நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு ஒரு முறை நடத்துற மகா கும்பமேளா தான். இது ஜனவரி பதிமூணுல இருந்து பிப்ரவரி இருபத்தி ஆறு வரை இதை நடத்துறாங்க. இப்போ கும்பமேளா தோன்றிய வரலாற்றை பத்தி பார்ப்போம். அமிர்தத்தை பெறதுக்காக தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்ச போது அதிலிருந்து பல்வேறு விதமான பொருட்கள் வருது. அப்படி வந்த பொருட்கள்ல அமிர்தமும் ஒன்று. அந்த அமிர்தம் அசுரர்களுக்கு கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அமிர்த கலசத்தை எடுத்துட்டு போறாங்க. அப்படி போறப்ப அமிர்தத்தோட சில துளிகள் மட்டும் பூமியில சிந்துது. அப்படி அது சிந்தின இடம்தான் ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜயினி, காசி. இந்த நான்கு இடங்கள்ல விழுகுது. இப்படி விழுந்ததுனால இந்த நான்கு இடங்களும் புனித இடங்களாக மாறுது. இதனால தான் இந்த நான்கு இடங்கள்ல கும்பமேளா கொண்டாடுறோம். கும்பமேளா அன்னைக்கு இங்க திரிவேணி சங்கமத்துல, அதாவது மூன்று ஆறுகள் ஒன்றாக கலக்கிற இடம், கங்கை, யமுனை, சரஸ்வதி, இந்த மூன்று ஆறுகளும் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்துல புனித நீராடுறது மிக மிக சிறப்பானதாக இருக்கு.
நவ கிரகங்கள்ல சில குறிப்பிட்ட சுப கிரகங்கள் நட்சத்திரங்கள் ஒரே நாள்ல ஒரு நேர்கோட்டுல இணையும் நாள்ல தான் இந்த மகா கும்பமேளா நடத்தப்படுது. அப்படி ஒரு அற்புதமான நாள் இந்த ஆண்டு வர உள்ளது. ஜனவரி பதிமூணு முதல் துவங்கி பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி வரை நடக்கிற மகா கும்பமேளாவில் திரிவேணி சங்கமத்துல புனித நீராடினா அனைத்து விதமான பாவங்களும் நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்பது மக்களின் நம்பிக்கையாக இருக்கு. இந்த மகா கும்பமேளாவின் போது பலவிதமான சடங்குகள் செய்யறாங்க. யானைகள், குதிரைகள், ரதங்கள், மின்னும் வாள்கள் இதுக்கெல்லாம் பூஜை பண்ணி ஊர்வலமா எடுத்துட்டு போறாங்க. இந்த கும்பமேளாவுக்கு நாற்பத்தைந்து கோடிக்கு மேற்பட்ட மக்கள் கலந்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்கிறாங்க. ஏற்கனவே அகோரிகளும் சாதுக்களும் துறவிகளும் பிரயாக்ராஜில் குவிய தொடங்கிட்டாங்களாம். இந்த கும்பமேளாவுக்கு நம்மால கலந்துக்க முடியாட்டியும் நம்ம வீட்டில் இருந்தபடியே ஜனவரி பதிமூணு முதல் பிப்ரவரி இருபத்தாறு வரை நம்மோட இஷ்ட தெய்வங்களையோ அல்லது நம் குருவையோ மனதால நினைத்து ஆன்மீகத்தில் அடுத்தடுத்த நிலைக்கு செல்லணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கணும். தியானம், பூஜை, நாமஜெயம், நாம ஜபம் இதுல எதை வேணாலும் நம்ம பின்பற்றலாம். இந்த நாட்கள்ல நம்ம இதை செய்யும்போது மற்ற நாட்கள்ல கிடைக்கும் பலனை விட அதிகமான பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அதற்குரிய கிரகங்களும் நட்சத்திரங்களும் இந்த ஆன்மீகம் தொடர்பான முன்னேற்றத்திற்கும் வழிகாட்டுதலுக்கும் அருளாசி பெறும் ஒரு அதி அற்புதமான நாட்களாக இந்த நாட்கள் அமைஞ்சிருக்கு. அதனால மகா கும்பமேளாவில் நாம் கலந்து கொள்ளாட்டியும் வீட்டில் இருந்தபடியே ஆன்மீக பயணத்திற்கான இறைவனின் அருளாசியை பெற வேண்டி அனைவரும் இறைவனை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.